மேலக்கோட்டையூர் ஊராட்சி எட்டாவது வார்டு பகுதியில் ஒரு மாதம் காலமாக அடிப்படை வசதியான தண்ணீர் பிரச்சினை ஊராட்சி மன்ற அலுவலகத்தை பெண்கள் முற்றுகையிட்டு போராட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மேலக்கோட்டையூர் ஊராட்சி எட்டாவது வார்டில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருவதாக கூறப்படுகின்றன. இதனைத் தொடர்ந்து கடந்த ஒரு மாத காலமாக அப்பகுதியில் முறையான தண்ணீர் கொடுக்காமல் ஊராட்சி நிர்வாகம் மெத்தனம் காட்டி வருவதாக அப்பகுதி பொதுமக்கள் ஊராட்சி மன்ற அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பின்னர் எட்டாவது வார்டு உறுப்பினர் மஞ்சு மகேந்திரன் மற்றும் அப்பகுதி பெண்கள் கைக்குழந்தைகளுடன் சென்று ஊராட்சி மன்ற அலுவலகம் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து தாழம்பூர் போலீசார் போராட்ட களத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி மிக கூடிய விரைவில் உங்கள் பகுதியில் தண்ணீர் பிரச்சனை தீர்க்கப்படும் என உறுதி அளித்ததன் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர். இதுகுறித்து ஊராட்சி மன்ற எட்டாவது வார்டு வார்டு உறுப்பினர் திருமதி மஞ்சு மகேந்திரன் பேசுகையில், எங்கள் பகுதிக்கு கடந்த ஒரு மாத காலமாக தண்ணீர் பிரச்சனை நீடித்து வருகிறது. இது குறித்து பலமுறை ஊராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் எங்கள் பகுதி மக்கள் காசு கொடுத்து தண்ணீர் வாங்கி வருவதாகவும், தினம்தோறும் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் குளிப்பது கூட தண்ணீர் இல்லை, பின்னர் வேலைக்கு செல்பவர்களும் தண்ணீர் இல்லாமல் அவதிப்பட்டு வருவதாகவும், இதனால் ஊராட்சி நிர்வாகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக கூறியுள்ளார். மனித உறுதி குரல் டிவி செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் வினோதினி சதீஷ்குமார். இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் டிவி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.
நான் மேலக்கோட்டையூர் பஞ்சாயத்துலேருந்து பேசுகிறேன் சார். எட்டாவது வார்டு கவுன்சிலராக இருக்கேன். பஞ்சாயத்து பப்ளிக்ன்றதை விட எங்களுக்கே தண்ணி இல்லை சார். ஏன்னா நாங்கள் வந்து வேறு எந்த சோர்ஸும் இல்லை, ஃபுல்லாமே வந்து பஞ்சாயத்துலேருந்து விட்ற அந்த குழாயிலேருந்து தான் நாங்கள் பிடிச்சாகணும். வேறு எந்த சோர்ஸும் எங்களுக்கு கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் பல மாதங்களாக எங்களுக்கு தண்ணியில் பெரிய பிரச்சனை. தண்ணி வ அதுக்கு முன்னாடி கரெக்டாக வந்துன்னு இருந்த தண்ணி தான். ஆனால் இந்த ஒரு மா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதத்துக்கு மேலே தண்ணியால் பெரிய தலைவலி. காலையில் எழுந்து தான் நம்மளுக்கு எப்படி சொல்கிறது, அத்தியாவசிய தேவையே தண்ணி தான். அந்த தண்ணியே இல்லாத என்ன சார் பண்ண முடியும்? ஒரு குடம் தண்ணி இல்லை வீட்டில் இப்போதைக்கு, சமைக்கிறதுக்கு தண்ணி இல்லை. சரி, நம்ம சமைக்கிறதுக்கு கூட கேன் தண்ணி கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். மற்ற பாத்ரூம் போகிறதுக்கு அடிப்படை தேவைங்களுக்கு என்ன செய்யறது? அந்த சூழ்நிலையில தான் நாங்கள் எத்தனையோ வாட்டி இதை சொல்லிக்கினே எல்லாருக்கிட்டையும் சொல்லியாச்சு சார். அதுக்கான எனக்கு சொல்யூஷன் கிடைக்கல. நாங்கன்றதை விட நான் இப்போ நாங்களே இதை ஃபேஸ் பண்ணின்னு இருக்கோம். அப்போ அவங்க நிலைமை எங்களால் புரிஞ்சு ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஒரு சின்ன குழந்தைங்கள வச்சுக்கின்னு காலையில் ஸ்கூலுக்கு அனுப்பணும், நம்ம தேவையானதை செய்யணும், எவ்வளோ ரிஸ்க்குன்றதை நான் அனுபவிச்சுன்னு இருக்கேன் டெய்லியும். பப்ளிக்கான்றது கூட இல்லாமல் நான் நான் டெய்லி நானே அனுபவிக்கிறேன் சார் தண்ணி இல்லாமல். அப்போ அவங்களோட நிலைமை எப்படி இருக்கும்?
அதுக்காக தான் நான் எல்லார்கிட்டையும் காலையிலேருந்து காலையில் எழுந்ததும் முதல்ல தண்ணி வருதா தண்ணி வருதா தண்ணி வருதா இதே தான் எல்லார்கிட்டையும் சொல்லியாச்சு. ஆனால் சொல்யூஷன் கிடைக்கல. இப்போ அதுக்கான சொல்யூஷனுக்காக தான் சார் சரி நம்ம பேசி தான் எந்த ஒரு இதுவும் இல்லை, சரி பாதிக்கப்பட்ட இவங்களையும் கூட கூட்டின்னு வந்து கேட்போன்றதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் சார். இதுக்கு என்ன சொல்யூஷன் கிடைக்குன்னு உண்மையாக எனக்கு தெரியல சார். கிடைச்சதுன்னா உண்மையாக கடவுளோட இதுவாக பெரிய விஷயம்தான். இல்லைன்னா நான் அடுத்த கட்டம் என்ன செய்யறதுன்னு நாங்கள் அதுக்கு அதை பற்றி யோசிக்கணும். வேறு என்ன சார் செய்ய முடியும்? தண்ணி இல்லாமல் என்ன செய்ய முடியும்? தண்ணி தானே முக்கியம்.